வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது தடம் யூடியூப் தளத்தின் இரவு நேர பிரதான செய்தி அறிக்கைகளோடு. முதலில் தலைப்புச் செய்திகள். நாட்டில் அதிகரித்த அரிசி விலை காரணத்தை போட்டுடைத்த அமைச்சர். யாழில் கோர விபத்து, ஸ்தலத்திலேயே 19 வயது இளைஞன் பலி. உயர்தர பரீட்சையின் பெறுபேறுகள் வெளியிடுவது தொடர்பில் பரீட்சைகள் திணைக்களம் விசேட அறிவிப்பு. முட்டை விலை 10 ரூபாவால் அதிகரிக்கும் அபாயம். 100 ஆண்டுகளுக்கு பிறகு நடக்கும் அரிய சூரிய கிரகணம். இனி விரிவான செய்திகள். இலங்கையில் சந்தையில் செயற்கையான அரிசி பற்றாக்குறையை உருவாக்கி அரிசி விலையை அதிகரிப்பதாக வர்த்தக அமைச்சர் வசந்த சமரசிங்க குற்றம் சாட்டியுள்ளார். பண்டிகை காலத்தை குறிவைத்து அரிசி ஆலை உரிமையாளர்கள் இவ்வாறு நுகர்வோருக்கு தீங்கு விளைவிக்க நடவடிக்கை எடுத்தால் மீண்டும் அரிசியை இறக்குமதி செய்ய நடவடிக்கை எடுக்கப்படும் என வர்த்தக அமைச்சர் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் மேலும் தெரிவிக்கையில், நாட்டின் நெல் அறுவடையில் சுமார் 5ல் 3 பங்கு பெரும் போகத்தில் அறுவடை செய்யப்படுகிறது. ஆனால் நாட்டில் வெள்ளம் ஏற்றும் பேரழிவுகள் காரணமாக குறித்த பருவத்திற்கான எதிர்பார்க்கப்பட்ட நெல்லை அறுவடை செய்ய முடியவில்லை. பெரும்போகத்தில் 2.9 மில்லியன் மெட்ரிக் டன் நெல் அறுவடை எதிர்பார்க்கப்பட்டாலும் அது 2.6 மில்லியன் மெட்ரிக் டன்னாக குறைந்துள்ளதாக விவசாய அமைச்சு தெரிவித்துள்ளது. இத்தகைய பின்னணியில் சந்தையில் கீரிச்சம்பா மற்றும் சம்பா பற்றாக்குறை ஏற்பட்டுள்ளது. இருப்பினும் பண்டிகை காலத்தில் நுகர்வோருக்கு அரிசி தட்டுப்பாடு இல்லாமல் வழங்கப்படுவதை உறுதி செய்ய அரசாங்கம் தலையிட்டு வருகின்றது என தெரிவித்தார். இதேவேளை பண்டிகை காலத்தை குறிவைத்து நுகர்வோர் விவகார அதிகார சபை நாடு முழுவதும் தனது சோதனைகளை விரிவுபடுத்தியுள்ளது. அதன்படி அரிசி இருப்புகளை மறைத்து வைத்திருக்கும் வியாபாரிகளையும் கட்டுப்படுத்தப்பட்ட விலையில் அரிசியை விற்பனை செய்யும் வியாபாரிகளையும் கண்டறிய இந்த சோதனைகள் மேற்கொள்ளப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணத்தில் இரு மோட்டார் சைக்கிள்கள் மோதி இடம்பெற்ற விபத்தில் இளைஞர் ஒருவர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளார். குறித்த விபத்து சம்பவம் சுன்னாகம் பகுதியில் இடம்பெற்றுள்ளது. ஏழாலை தெற்கு மயிலங்காட்டைச் சேர்ந்த 19 வயதான சிவராசா பிரவீன் என்பவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். விபத்து சம்பவம் தொடர்பில் தெரிய வருகையில், சுன்னாகம் கந்தரோடை பழனி கோவிலடி பகுதியில் 2 மோட்டார் சைக்கிள்கள் மோதி விபத்து ஏற்பட்டுள்ளது. இந்த விபத்தில் மோட்டார் சைக்கிளை செலுத்தி வந்த இளைஞன் உயிரிழந்துள்ளதுடன் மற்றைய நபர் சிறு காயங்களுடன் உயிர் தப்பியுள்ளார். இந்த நிலையில் இந்த விபத்து சம்பவம் தொடர்பாக சுன்னாகம் காவல்துறையினர் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். கடந்த வருடம் நடைபெற்ற காப்போத்த உயர்தர பரீட்சையின் பெறுபேறுகள் வெளியிடுவது தொடர்பில் பரீட்சைகள் திணைக்களம் விசேட அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. அதன்படி உயர்தர பரீட்சை பெறுபேறுகள் தொடர்பாக தற்போது ஊடகங்களில் வெளியாகும் செய்தி உண்மைக்கு புறம்பானவை என்று திணைக்களம் தெரிவித்துள்ளது. மேலும் பரீட்சை முடிவுகள் குறித்து பரீட்சைகள் திணைக்களம் இதுவரையில் எந்த ஒரு அறிவிப்பையும் வெளியிடவில்லை என்றும் குறிப்பிட்டுள்ளது. அதன்படி பரீட்சை பெறுபேறுகள் தொடர்பாக பல்வேறு ஊடகங்கள் மூலம் வெளியிடப்படும் தவறான செய்திகளை கண்டு மக்கள் ஏமாற வேண்டாம் எனவும் பரீட்சைகள் திணைக்களம் கேட்டுக் கொண்டுள்ளது.
சந்தையில் இந்நாட்களில் முட்டையின் விலை குறைவடைந்துள்ளதாக நுகர்வோர் அதிகார சபை தெரிவித்துள்ளது. ஒரு முட்டையின் விலை 25 முதல் 30 ரூபாய் வரை விற்பனை செய்யப்படுவதாக தெரிவிக்கப்படுகிறது. அதன் காரணமாக கோழிப்பண்ணை உரிமையாளர்கள் பெரும் அசௌகரியங்களுக்கு முகம் கொடுத்து வருவதாக கூறுகின்றனர். மேலும் ஒரு முட்டையின் விலையை குறைந்தபட்சம் 10 ரூபாவால் உயர்த்த வேண்டும் என கோழிப்பண்ணை உரிமையாளர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். இந்த ஆண்டின் முதல் சூரிய கிரகணம் இன்று நிகழவுள்ள நிலையில் 2025ஆம் ஆண்டான இந்த ஆண்டு மொத்தம் 2 சூரிய கிரகணங்கள் ஏற்படும். 100 ஆண்டுகளுக்கு பிறகு நடக்கும் அரிய கிரகணம் என வானியல் ஆய்வாளர்கள் கூறுகின்றனர். இது ஒரு சில இடங்களில் மட்டுமே தெரியும். சூரியன், பூமி, நிலவு ஆகியவற்றை சுற்றி வரும் போது அதன் இருப்பிடத்திற்கேற்ப சந்திர கிரகணம், சூரிய கிரகணம் ஏற்படுகின்றது. சூரியனின் ஒளி பூமியில் படாதவாறு நிலவின் ஒளி மறைத்துக் கொள்வதுதான் சூரிய கிரகணமாகும். இதனால் சூரியனின் கதிர்கள் பூமி மீது சில நிமிடங்களுக்கு படாமல் இருக்கும். அந்த வகையில் இந்த ஆண்டின் முதல் சூரிய கிரகணம் இன்று நிகழ்கிறது. ஆசியாவின் சில பகுதிகள், ஆப்பிரிக்கா, ஐரோப்பா, அட்லாண்டிக் பெருங்கடல், ஆர்டிக் பெருங்கடல், வட அமெரிக்கா, தென் அமெரிக்காவிலிருந்து சூரிய கிரகணம் தெரியும். அமெரிக்காவின் சூரிய உதயத்தின் போது அதிகாலை நிகழ்கிறது என்பதால் இதன் தாக்கம் தெரியாது. இத்துடன் இரவு நேர பிரதான செய்தி அறிக்கைகள் யாவும் நிறைவடைந்தன. தொடர்ந்தும் செய்திகளை தெரிந்து கொள்ள எமது தடம் youtube தளத்துடன் இணைந்திருங்கள். நன்றி. நாட்டில் அதிகரித்த அரிசி விலை காரணத்தை போட்டுடைத்த அமைச்சர். யாழில் கோர விபத்து, ஸ்தலத்திலேயே 19 வயது இளைஞன் பலி. உயர்தர பரீட்சையின் பெறுபேறுகள் வெளியிடுவது தொடர்பில் பரீட்சைகள் திணைக்களம் விசேட அறிவிப்பு. முட்டை விலை 10 ரூபாவால் அதிகரிக்கும் அபாயம். 100 ஆண்டுகளுக்கு பிறகு நடக்கும் அரிய சூரிய கிரகணம்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள Thadam News சேனலை SUBSCRIBE செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள thadamfm.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்து கொள்ளுங்கள்.